நான் இன்றைக்கி அரை கிலோ கோதுமை மாவு வாங்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தேன். அங்கே போனால் அரை கிலோ மாவு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, கடைக்கார அக்கா ஒரு கிலோ வாங்கினா இன்னொரு கிலோ இலவசம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் ரேட்டு எங்கே எங்கே எங்கேன்னு தேடினா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ. ஆனால் இப்போ நமக்கு இன்னொரு கிலோ கிடச்சதுனால ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து வாழைப்பழம் வாங்கினேன். ஒரு கிலோ வாழைப்பழம் வாங்கினேன். இது வந்து மோரிஸ் பழம். எங்கள் ஊரில் ஆனால் மோரிஸ் பழம் பச்சை கலரில் இருக்கும், இங்கே மஞ்சள் கலரில் இருக்குது. மோரிஸ் பழம் ஒரு கிலோ அறுபது ரூபா. அப்புறமா வந்து ஒரு பாக்கெட் மோர் மிளகா வாங்கினேன். என்ன சாப்பிட்டாலும் சோறு மத்தியானத்துக்கு சாப்பிட்டாலும் ஒரு மோர் மிளகா வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்காகவே வாங்கினேன். அப்புறம் ஒரு மாங்காய். அதுக்கப்புறம் பாருங்கள், பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடு வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீயாக. இன்றைக்கி எனக்கு அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம் பாருங்கள். அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து லிக்யூடு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பட் இருந்தாலும் நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிட்டே வாங்கிக்கலான்னு. அப்புறம் ஒரு வாழைக்காய் வாங்கினேன், பிள்ளைங்களுக்கு பஜ்ஜி போடலான்னு பதினஞ்சு ரூபா. ரெண்டு தேங்காய் வாங்கினேன். ஒரு தேங்காய் இருபது ரூபா. பாருங்கள் எவ்வளோ குட்டியோண்டு இருக்குது அப்படின்னு. அப்புறம் ஒரு வெண்பூசணி வாங்கினேன். இது எவ்வளோ ரூபான்னு தெரியல. மொத்தமாக சேர்த்து காசை கொடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் இது மாதிரி கடைக்கு போய் ஃப்ரீ ஆஃபர் இருந்துச்சுன்னா வாங்கியிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள்.